அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுப்ரியா. ஒரு ஊரில் பிச்சைக்காரர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவர் வீடு வீடாக போய் உணவுக்காக அலைஞ்சாராம். அவர் மிகவும் அசிங்கமான ஒரு குளத்துல இருந்திருக்காரு. கிழிந்த உடைகளோட, உடல் நிறைய அழுக்குகளோட இருப்பாராம். அவரோட உடைமை அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பழைய கோணிப்பை மட்டும்தான். ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துக்கிட்டு எதுவும் கிடைக்கல அப்படின்னா ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று, வீடு தான் மிகப்பெரியது, ஆனால் இங்குள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாராம். இன்னொரு வீட்டுக்கு போனாராம். அந்த வீட்லேயும் இவருக்கு உணவு எதுவுமே கிடைக்கல. அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கோடீஸ்வரர் தான், ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாமல் சூதாடிக்கிட்டே இருக்கிறான், இவெல்லாம் மனுஷனா அப்படின்னு நினச்சி புலம்பிக்கிட்டே போனாராம். எனக்கோ கொஞ்சம் பணம் கிடைச்சா போதும், அதை வச்சு நான் திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தடிக்கு கீழே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது ஒரு அதிர்ஷ்ட தேவதை வந்திருக்கா. தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிறா. உன்னோட பிரச்சனை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு இந்த பிச்சைக்காரர் சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சமாக பணம் இருந்தால் போதும், அதை வச்சு நான் என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த அதிர்ஷ்ட தேவதை, உன் கோணி பைய காட்டு, அதில் நான் தன் தங்க நாணயங்களை போடுறேன், அதுவே உனக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னுச்சான். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஹா ஓகேடா, நம்ம லைஃப் இனி சேஃபு அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக அந்த பையன் நீட்டியிருக்காரு. அப்போ அந்த அதிர்ஷ்ட தேவதை ஒரு கண்டிஷன் போடுறாங்க. உன் கோணி பையில் விழுகிறது மட்டும்தான் தங்க நாணயங்களாக மாறும், அதிலிருந்து ஒரு நாணயம் கீழே விழுந்தாலும் அது தூசி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். இவருக்கோ தன்னம்பிக்கை அதிகம். ஜாஜா நான் அப்படியெல்லாம் கீழே போட்டுற மாட்டேன் அப்படின்னு நினச்சி அந்த கோணி பையை விரிச்சாராம். அந்த அதிர்ஷ்ட தேவதை பணத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டா, அதாவது நாணயங்களை. அந்த தங்க நாணயங்களை விழ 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 பைய நிறைஞ்சிருச்சு, பை நிறைய வந்துருச்சு. அந்த நாணயங்கள் கொட்டுறதை தேவதை நிப்பாட்டிட்டா. இவர் நிமிர்ந்து பார்த்து, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த தேவதையோ சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பை பிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அந்த பையில கோணி பையில இருந்த நாணயங்கள் முழுக்க கீழே கொட்டி சிதறிடுச்சு. கண்டிஷன் என்ன? கோணி பையில் விழுகக்கூடிய நாணயங்கள் மட்டும்தான் தங்க நாணயங்களாக இருக்கும். கோணி பையை விட்டு கீழே விழுந்துட்டா அதெல்லாம் தூசி ஆகிடும் இல்லையா? இவர் பையோ கிழிஞ்சு கோணி பையில இருந்த நாணயங்கள் முழுக்க தரையில் சிதறிடுச்சு. அப்போ என்னாகும்? எல்லாம் தூசி ஆயிடுச்சு. அப்போ இவர் கேட்குறாராம், அம்மாம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்கிட்ட இன்னொரு பையன் ஒன்று இருக்குது, அதை நீட்டுறேன், அதில் போடுறீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அதிர்ஷ்ட தேவதை சொன்னாங்களாம் சிரிச்சுக்கிட்டே, முடியாது, நான் யார்? அதிர்ஷ்ட தேவதை. உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு வரம் மட்டும் தான் கொடுக்கணும்னு நான் நினச்சேன், அதை நான் கொடுத்துட்டேன். அதை நீ சரியாக பயன்படுத்தியிருந்தா நீ ஒரு நாட்டுக்கு அரசனாகவே ஆயிருக்கலாம். அந்த அளவுக்கு அது மதிப்பு மிக்கது. நீ உன்னோட முட்டாள்தனத்தினால அந்த பை நிறைய வச்சு கிளிய வச்சு கீழே கொட்ட வச்சுட்ட. இதுக்கு மேலே நான் உனக்கு உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கண் மூடி திறக்கும் பொழுது மறைஞ்சு போயிட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழலாமே, வாழலாம் வாங்க. நன்றி.